மிக மிக குறைந்த விலையிலைங்க ஒரு நாலு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்க, இதுதான் லேண்டு. ரோடு பேஸுங்க. ஆன் ரோடு பேஸ்லேயே வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா பொன்னாவரம் டு குண்டடம் ரோடுங்க, இல்லை குண்டடம் டு பொன்னாவரம் ரோடுன்னு சொல்லலாம். அந்த ஆன் ரோடு பேஸ்லேயே வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. தார் ரோடு பேஸ்லேங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த விலைங்க. ஒரு ஏக்கர் வந்து முப்பது லட்சம்ங்க. மொத்தம் நாலு ஏக்கராங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குதுங்க. சூப்பர் பூமிங்க. இந்த லேண்ட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா வில்லேஜ் வந்து ஒரு கால் கிலோமீட்டர் தான் வருங்க. கிழக்கு பார்த்த பூமிங்க. ரோடு பேஸ் நல்லா அகலமாக இருக்குதுங்க. வடகிழக்கு சரிவில் பூமி இருக்குங்க. அதிக போக்குவரத்து இருக்கிற ரோடு பேஸுங்க இது. நிறையா பேர் வந்து தார் ரோடு பேஸில் குறைந்த விலையில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு இந்த லேண்டு கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. ஸ்டேட் ஹைவேலேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டர் அந்த லேண்டுக்கு வருங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்டில் பொன்னாவரம்ங்க. பொன்னாவரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் குண்டட ரோட்டில் வந்தீங்கன்னா இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. செம்மண் நிலம்ங்க. சூப்பரான லேண்டுங்க. இதனோட ப்ரைஸ் முப்பது லட்சம் தானுங்க. இந்த ரோடு பேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ஐம்பது நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. அவங்க கொஞ்சம் அர்ஜென்ட்டுனால ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான் வந்து அவங்க சொல்லிக்கிறாங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. ரோடு பேஸ் நல்லா இருக்குங்க. சூப்பர் லேண்டுங்க. பிரித்து கொடுக்க மாட்டாங்க. ரெண்டு ஏக்கரா ஒரு ஏக்கராவில் கண்டிப்பாக தரமாட்டாங்க. நாலு ஏக்கரா மொத்தமாக தான் தருவாங்க. இந்த லேண்டு பக்கத்துல விவசாய பூமி நிறைக்க இருக்குங்க. நீங்கள் இந்த லேண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு மெயின் ரோடு, எம்டிஆர் மெயின் ரோடுக்கு போகணுன்னா கால் கிலோமீட்டருங்க. ஸ்டேட் ஹைவே போகணுன்னீங்கன்னா மூணு கிலோமீட்டர் வருங்க. மேஜர் டிஸ்ட்ரிக்ட் ரோடுங்க, எம்டிஆர் ரோடு. கரெக்டாக இந்த லேண்ட்லேருந்து கால் கிலோமீட்டர் வருங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.